இடிந்த சுவர் பாகம் மூன்று. ராஜ்யத்தின் பணியாளர்கள். BROKEN WALL part three, the Kingdom Builders. பரிசுத்த வேதாகமத்தில் உள்ள பழைய ஏற்பாட்டு புத்தகங்களில் ஒன்றான நெகேமியாவின் புத்தகம் தனது மூன்றாவது அதிகாரத்தில் மிக பெரிய உலக சாதனையை வெறும் ஐம்பத்தி இரண்டு நாட்களில் நடத்தி முடித்த ஒரு குழுவின் பெயர் பட்டியலை வைத்திருக்கின்றது. இவர்களை கிங்டம் பில்டர்ஸ் என்று கொண்டாடலாம். The biggest building project the world had ever witnessed என்கின்ற தனி சிறப்பை பெற்ற ஒரு மாபெரும் கட்டுமான பணியை நிகழ்த்தி காட்டியவர்கள் இவர்கள். சுமார் நூற்றி அறுபது ஆண்டுகளாய் இடிந்தும் சிதைந்தும் எரிந்தும் கிடந்த மகாராஜாவின் நகரம், தாவீதின் நகரம், the city of David என்றெல்லாம் கொண்டாடப்பட்ட எருசலேமின் அலங்கத்தை இவர்கள்தான் கட்டி எழுப்பினார்கள். எருசலேம் உன்னத தேவனின் நகரம். பூமியின் ராஜாக்கள் கண்டு நடுநடுங்கும் தேவாதி தேவனின் வாசஸ்தலம். அதன் இடிந்து போன அலங்கத்தை தனது ஜனங்களை கொண்டு எப்படி நெகேமியாவின் மூலமாய் தேவன் கட்டி எழுப்பினார் என்பது ஈடு இணையற்ற, அதிகம் பேசப்படாத ஓர் உண்மை காவியம். அதை ஒவ்வொரு விசுவாச மக்களும் படித்து பிரஸ்தாபித்து கொண்டாடி வரும் சந்ததிக்கு அறிவிக்க முன்வர வேண்டும். சங்கீதம் நாற்பத்தி எட்டு பனிரெண்டு பதிமூன்று ஆகிய வசனங்களை பாருங்களேன். சீயோனை சுற்றி உலாவி அதன் கொத்தளங்களை எண்ணுங்கள். பின்வரும் சந்ததிக்கு நீங்கள் விவரிப்பதற்காக அதன் அலங்கத்தை கவனித்து அதன் அரண்மனைகளை உற்று பாருங்கள். பெரும் நிந்தையாய் பல வருடங்கள் ஒருவராலும் ஒன்றும் செய்ய முடியாமல் கிடந்த எருசலேமின் அலங்கத்தை கட்டி எழுப்பும் பாரத்தை தேவன் நெகேமியா என்கிற பான பாத்திரக்காரனுக்கு அருளினார். இதன் பொருட்டு மன்னர் அர்தசர்க்சஸ் என்கிற அர்தசஷ்டாவின் அரண்மனையில் தனக்கிருந்த உயர் பதவி, சுகவாழ்வு என்று அனைத்தையும் விட்டுவிட்டு சுமார் தொள்ளாயிரம் மைல்கள் பாலைவனத்தில் பிரயாணம் செய்து எருசலேமிற்கு நெகேமியா வந்தார். மூன்று நாட்கள் அங்கே தங்கி இரகசியமாக நகர ஆய்வு செய்ததில் மனதை தளர வைக்கும் விஷயங்கள் ஏராளம் இருப்பினும் ஒன்றுக்கும் உதவாமல் இடிந்து அழிந்து கிடக்கும் எருசலேமின் அலங்கத்தை தேவன் தன் கூட இருப்பதால் கட்டி எழுப்ப முடியும் என்று நெகேமியா உறுதியாக நம்பினார். இடிபாடுகளை அல்ல, இதை சீர் செய்ய வல்ல இணையற்ற தேவனையே அவரது கண்கள் நோக்கின. இம்மாபெரும் வேலையை செய்து முடிக்க நேர்த்தியாக கவனமாக தேவ ஞானத்தோடு திட்டமிட்டார். வெகு சொற்ப ஜனங்கள், எளிய பொருளாதாரம், சுற்றிலும் வஞ்சக எண்ணம் கொண்ட எதிரிகள். இந்நிலையில் சோர்ந்து போன யூத மக்களை ஒன்றிணைத்து வெறும் ஐம்பத்தி இரண்டு நாட்களில் எருசலேமின் அலங்கத்தை நெகேமியா கட்டி முடித்தார். இது ஒன்றும் சாதாரண வேலை இல்லை. உண்மையில் ஓர் உலக சாதனை. ஏற்கனவே இடிக்கப்பட்டு கற்குவியலாய் கிடக்கின்ற மிக பெரிய அலங்கத்தை கட்ட போதுமான பணியாட்கள் அங்கே இல்லை. தொண்ணூறு சதவிகிதம் நபர்களுக்கு கட்டுமான தொழிலில் பயிற்சி கிடையாது. எனினும் அவர்கள் ஒருமனப்பட்டு தேவ ஆவியினால் உந்தப்பட்டு தேவன் தங்களோடு இருப்பதை மட்டுமே நம்பி எழுந்து கட்டுவோம் வாருங்கள் என்கிற நெகேமியாவின் சிம்ம கர்ஜனைக்கு செவி கொடுத்தார்கள். இந்த அலங்கத்தின் சுற்றளவு பெரிமீட்டர் மூன்று கிலோமீட்டர். இதனுடைய உயரம் முப்பத்தி ஒன்பது புள்ளி முப்பத்தி ஏழு அடி. இதன் அகலம் எட்டு புள்ளி இரண்டு அடி. இதில் முப்பத்தி நாலு காவல் கோபுரங்கள், வாட்ச் டவர்ஸ் மற்றும் போக்குவரவிற்காக ஏழு முக்கிய நுழைவாயில்கள், இவைகளையும் சேர்த்து மொத்தம் பத்து வாசல்கள் அமைக்கப்பட வேண்டும். அலங்கத்தின் சுவரோ கற்களால் ஆனது. இந்த கற்சுவரை எழுப்புவது என்பது சாமானியமான காரியம் அல்ல. இப்பணி குழுவாக செயல்படும் ஒரு கூட்டுப்பணி, அதாவது டீம் ஒர்க்கிற்கு ஒரு மிக சிறந்த எடுத்துக்காட்டு. Lord's work is always a team work. ராஜ்யத்தின் பணியில் இந்த கூட்டுப்பணி என்கிற பாணி எப்பொழுதுமே சிறப்பிடத்தை பெறுகின்றது. இனி இதை எப்படி கட்டினார்கள் என்பதையும் நெகேமியாவின் நேர்த்தியான திட்டமிடுதலையும் வேதாகமத்தின் உதவியோடு பார்க்கலாம். ஒவ்வொரு விசுவாசியும் வியந்து போற்ற வேண்டிய, உலகிற்கு பறைசாற்ற வேண்டிய இந்த நிகழ்வை World's Wonder created in fifty-two days என்று கூட சொல்லலாம். இனி இந்த அற்புத நிகழ்விற்குள் நுழைவோம் வாருங்கள். முதலாவது பிரதான ஆசாரியனாகிய எலியாசிப் அவரது சகோதரராகிய ஆசாரியர்களும் சேர்ந்து ஆட்டு வாசலை கட்டினார்கள். அதை கட்டி அவர்கள் பிரதிஷ்டை பண்ணி அதன் கதவுகளை வைத்து மேயா என்கிற கொம்பை மட்டும் கட்டி பிரதிஷ்டை பண்ணினார்கள். நெகேமியா மூன்றாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம். நெகேமியாவின் திட்டமிடுதலின் நேர்த்தியை நாம் இங்கு கவனிக்க வேண்டும். இந்த நீண்ட கற்சுவரை எப்படி கட்டினார்கள் என்றால், அவரவர் தங்களுக்கு எதிரே இருந்த இடிபாடுகளை முதலாவது சீர்படுத்தி கட்டினார்கள். இவ்வேலை ஆன்டி கிளாக் வைஸாக நடைபெற்றது. வடபகுதியிலிருந்து மேற்கு நோக்கி, பின்னர் மேற்கிலிருந்து தெற்கு நோக்கி, தெற்கிலிருந்து கிழக்கு நோக்கி, மறுபடியும் கிழக்கிலிருந்து வடக்கு நோக்கி இப்பணி நடந்தேறியது. பிரதான ஆசாரியன் எலியாசிப் ஆட்டு வாசலை கட்டி பிரதிஷ்டை செய்தார். இவர் சிறையிருப்பிலிருந்து செருபாபேலின் தலைமையில் முதலாவதாக எருசலேம் தேவாலயத்தை கட்டும்படி புறப்பட்டு வந்த பிரதான ஆசாரியனாகிய யோசுவாவின் பேரன். ஆலயத்திலே மதிப்போடும் மரியாதையோடும் அழுக்குப்படாமல் வாழ்ந்த இந்த ஆசாரியர்கள் கல்லையும் மண்ணையும் சுமந்து அலங்கத்தை கட்ட அஞ்சவே இல்லை. இந்த ஆட்டு வாசலுக்கு அருகில்தான் ஆடுகளை விற்கும் சந்தை இருந்தது. இன்றும் எருசலேமில் அதே இடத்தில்தான் அந்த சந்தை இருக்கின்றது. இங்குதான் ஆசாரியர்களும் மக்களும் பலி செலுத்துவதற்கான ஆடுகளை வாங்கி இவ்வாசல் வழியாக ஆலயத்திற்கு கொண்டு வருவார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து முதலாவதாக இந்த ஆட்டு வாசல் ஷீப் கேட் வழியாகத்தான் எருசலேமிற்குள் நுழைந்தார். தானே சர்வலோகத்தின் பாவத்தை தீர்க்க பலியாக வந்தவர் என்பதை குறிப்பால் உணர்த்தவே இவ்விதம் நிகழ்ந்தது. யோவான் ஒன்று இருபத்தி ஒன்பதில் இவரை கண்டதும் யோவான் ஸ்நானகன், இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டி என்று காண்பிப்பதை காண்கிறோம். இவர்களுக்கு அருகில் எரிகோவின் மனுஷர் கட்டினார்கள்.
அவர்களுக்கு அருகே இம்ரியின் குமாரனாகிய சக்கூர் கட்டினான். அடுத்ததாக மீன் வாசல் என்கிற ஃபிஷ் கேட், இதை அசெனாவின் குமாரர்கள் கட்டினார்கள். அதற்கு உத்திரம் பாவி கதவுகளையும் பூட்டுகளையும் தாழ்பால்களையும் போட்டார்கள். இந்த வாசல் வழியாக தான் மீனவர்கள் தங்கள் வலைகளை சுமந்து கொண்டு கடற்கரைக்கு சென்று கடலில் மீன் பிடித்து கொண்டு வருவார்கள். இந்த மீனவர்களை பார்த்து நான் உங்களை மனுஷரை பிடிக்கிறவர்கள் ஆக்குவேன் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னது நினைவிருக்கலாம். அடுத்ததாக உரியாவின் மகன் மெரமோத் அவர்கள் அருகே மெசுலாம், சாதோக் என்று வரிசையாக பழுது பார்த்து கட்டினார்கள். இவர்களுக்கு அருகே தெக்கோவா ஊரார் பழுது பார்த்து கட்டினார்கள். அவர்களுடைய பிரபுக்களோ தங்கள் ஆண்டவருடைய வேலைக்கு தங்கள் கழுத்தை கொடுக்கவில்லை. நெகேமியா மூன்றாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம் இவ்விதம் கூறுகின்றது. இந்த தெக்கோவா என்கிற இடம் எருசலேமிற்கு வெளியே ஐந்து மைல் தொலைவில் உள்ளது. இது அரபியர்கள் வாழும் பகுதிக்கருகில் இருப்பதால் இங்கு வாழ்ந்த யூதர்கள் அரபியரோடு நல்லுறவு பாராட்டி வாழ்ந்தனர். இவர்கள் எருசலேம் அடிக்கடி தாக்கப்படுவதால் இந்த இடத்தை தெரிந்து கொண்டவர்கள். இவர்களது பெயர்கள் பாபிலோனுக்கு சிறைப்பட்டு போன யூதர்களின் பட்டியலிலும் இல்லை. மேலும் சகரியா நெகேமியா புத்தகத்தில் பாபிலோன் சிறையிருப்பிலிருந்து திரும்பிய யூதர்களின் பெயர் பட்டியலிலும் இல்லை. எனவே ஆராய்ச்சியாளர்கள் இம்மக்கள் சிறைபிடிக்கப்படாமல் தெக்கோவாவிலேயே அரபியரோடு இசைந்து வாழ்ந்த யூதர்கள் என்கின்றனர். எருசலேமின் அலங்கம் கட்டப்படுவதை அரபியர்கள் விரும்பவில்லை. கேஷம் ஒரு அரபிய தலைவன். இவனும் மற்றவர்களும் தெக்கோவாவின் மக்களை தடுத்திருக்க கூடும் என்று கருதுகின்றனர். அடுத்ததாக பழைய வாசல் என்கிற ஓல்ட் கேட், இதை பசையாகின் குமாரன் யோய்தாவும் மெசுல்லாமும் பழுது பார்த்து கட்டினார்கள். இவர்களுக்கு அருகே கிபியோன் மிஸ்பா ஊரின் மனுஷர் கட்டினார்கள். அவர்களுக்கு அருகே தட்டாரில் ஒருவனாகிய ஊசியேலும் அவனுக்கு அருகே தைலக்காரரில் ஒருவனாகிய அனனியாவும் கட்டினார்கள். அடுத்ததாக எருசலேமின் பிரபுவாகிய ரெஃபாயா கட்டினான். இவ்விதமாக நீண்ட பெயர் பட்டியல் ஒன்று நெகேமியா மூன்றாவது அதிகாரத்தில் உள்ளது. இதில் கட்டினார்கள் என்கிற வார்த்தை முப்பத்தி ஐந்து முறையும், நெக்ஸ்ட் அதாவது அடுத்து அருகே என்கிற வார்த்தை பதினாறு முறையும் வருகின்றது. இவர்கள் பத்து வாசலையும் கட்டி முடித்தார்கள்.
முப்பத்தி ஐந்து பிரிவாக இவர்களது கட்டுமான பணி பிரிக்கப்பட்டிருந்தது. அதாவது அலங்கத்தை முப்பத்தி ஐந்து பிரிவாக பிரித்து கொண்டு அவரவர் தங்களுக்கு எதிரே உள்ளதையும் தங்கள் பகுதியில் உள்ளதையும் பழுது பார்த்து கட்டினார்கள். இப்பகுதியில் முப்பத்தி எட்டு தனிநபர்களின் பெயர்கள், இண்டிவிஜுவல் நேம்ஸ் கொடுக்கப்பட்டுள்ளன. மொத்த ஜனங்களும் நாற்பத்தி இரண்டு வெவ்வேறு குழுக்களாக பிரிக்கப்பட்டு அலங்கத்தை கட்டி முடித்தார்கள். அலங்கம் முப்பத்தி ஐந்து பிரிவாக பிரித்து கொடுக்கப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. இதன் விவரங்கள் நெகேமியா மூன்றாவது அதிகாரத்தை நிரப்புகின்றது. எருசலேமின் பிரபுக்கள், தைலக்காரர்கள், மளிகைக்காரர்கள், லேவியர்கள், ஆசாரியர்கள், நிதனீமியர்கள், பெண்கள் என அத்தனை பேரும் தங்களுக்கு எதிரே இருந்த பகுதியை கட்டினார்கள். பள்ளத்தாக்கின் வாசல் வேலி கேட்டை ஆனூனும் சானோவின் குடிகளும் கட்டினார்கள். குப்பை மேட்டு வாசலை பெத்கெரேமின் மாகாணத்து பிரபுவாகிய மல்கியா கட்டினார். ஊருணி வாசலை பிரபுவாகிய சலூம் கட்டினார். இனி எருசலேமின் அலங்கத்தை அலங்கரித்த பத்து வாசல்களின் பெயர்களை காணலாம். முதலாவது வாசல் ஷீப் கேட், ஆட்டு வாசல். இரண்டாவது ஃபிஷ் கேட், மீன் வாசல். மூன்றாவது ஓல்ட் கேட், பழைய வாசல். நான்காவது வேலி கேட், பள்ளத்தாக்கின் வாசல். ஐந்தாவது டங் கேட், குப்பை மேட்டு வாசல். ஆறாவது ஃபவுண்டன் கேட், ஊருணி வாசல். ஏழாவது வாட்டர் கேட், தண்ணீர் வாசல். எட்டாவது ஹார்ஸ் கேட், குதிரை வாசல். ஒன்பதாவது ஈஸ்ட் கேட், கிழக்கு வாசல். பத்தாவது மிப்காட் கேட், மிக்காத் வாசல். எருசலேமின் வாசல்களுக்கு ஆவிக்குரிய பொருளை கொடுத்து அதை நேர்த்தியாய் அநேக பிரசங்கிமார்கள் பிரசங்கிப்பது வழக்கம். குதிரை வாசலை ஆசாரியர்கள் கட்டி முடித்தார்கள். அவரவர் தங்கள் வீடுகளுக்கு எதிரே இருக்கிறதை பழுது பார்த்து கட்டினார்கள். கிழக்கு வாசலை காக்கும் செகனியாவின் குமாரன் செமாயா அதை பழுது பார்த்து கட்டினான். இந்த கிழக்கு வாசல் வழியாகத்தான் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து எருசலேமிற்குள் வெற்றி வீரராய் வந்து அரசாளுவார் என்கிற நம்பிக்கை இருந்தபடியினால் அதன் மீது விசேஷித்த கவனம் இருந்தது. இதன் பொருட்டே பின்னாட்களில் துருக்கியை ஆண்ட சுல்தான் த மேக்னிபிசன்ட் இந்த சம்பவம் நிகழ்ந்துவிடக்கூடாது என்று வாசலை அடைத்ததோடு அதற்கு முன்பு கல்லறை தோட்டத்தை நிர்மாணித்தான். எனினும் சர்வவல்ல தேவன் பூட்டின வீட்டிற்குள் வந்து தமது சீஷர்களை வாழ்த்தியவர். அவரது வருகையின் பிரசன்னத்தை ஒருவராலும் ஒன்றாலும் தடை செய்ய முடியாது. இதன் பிறகு தட்டானின் குமாரன் மல்கியா மிப்காத் என்னும் வாசலுக்கு எதிரே இருப்பதை கட்டினார். இறுதியாக கோடியின் மேல் வீட்டுக்கும் ஆட்டு வாசலுக்கும் நடுவே இருக்கிறதை தட்டாரும் மளிகைக்காரர்களும் பழுது பார்த்து கட்டினார்கள். பலதரப்பட்ட ஜனங்கள் ஒருமனப்பட்டு அலங்கத்தை இவ்விதம் கட்டி எழுப்புகையில் இதை காண பொறுக்காத சத்துருக்கள் கொதித்து எழுந்தார்கள். அவர்களாய் துரிதமாய் நடக்கிற காரியங்களை நம்பவும் முடியவில்லை, தடுக்கவும் வழியில்லை. நெகேமியாவின் வாய்மொழியில் அவர்கள் மூலம் வந்த இடுக்கண்களை கேட்போம். இது நெகேமியாவின் புத்தகம் நான்காவது அதிகாரத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. நெகேமியா நான்காவது அதிகாரம். நாங்கள் அலங்கத்தை கட்டுகிற செய்தியை சன்பல்லாத் கேட்டபொழுது அவன் கோபித்து எரிச்சல் அடைந்து யூதரை சக்கந்தம் பண்ணி, அந்த அற்பமான யூதர் செய்கிறது என்ன? அவர்களுக்கு இடம் கொடுக்கப்படுமோ? பலியிடுவார்களோ? ஒரு நாளிலே முடித்து போடுவார்களோ? சுட்டெரித்து போடப்பட்டு மண் மேடுகளான கற்களுக்கு உயிர் கொடுப்பார்களோ என்று தன் சகோதரருக்கும் சமாரியாவின் சேனைக்கும் முன்பாக சொன்னான். அப்பொழுது அம்மோனியனாகிய தொபியா அவன் பக்கத்தில் நின்று, அவர்கள் கட்டினால் என்ன? ஒரு நரி ஏறி போனால் அவர்களுடைய கல்மதில் இடிந்து போகும் என்றான். எங்கள் தேவனே, நாங்கள் அவமதிக்கப்படுகிறதை கேட்டு அவர்கள் நிந்திக்கிற நிந்தையை அவர்கள் தலையின் மேல் திருப்பி அவர்களை சிறையிருப்பின் தேசத்திலே சூறைக்கு ஒப்புக்கொடும். அவர்கள் அக்கிரமத்தை மூடி போடாதேயும். அவர்கள் பாவம் உமக்கு முன்பாக கொலைக்கப்படாதிருப்பதாக. கட்டுகிறவர்களுக்கு மனமடி உண்டாக பேசினார்களே. நாங்கள் அலங்கத்தை கட்டி வந்தோம். அலங்கமெல்லாம் பாதி மட்டும் ஒன்றாய் இணைந்து உயர்ந்தது. ஜனங்கள் வேலை செய்கிறதற்கு ஆவலாய் இருந்தார்கள். எருசலேமின் அலங்கத்தை கட்டுகிற வேலை வளர்ந்தேறுகிறது என்றும் இடிக்கப்பட்ட இடங்கள் அடைக்கப்பட்டு வருகிறது என்றும் சன்பல்லாத்தும் தொபியாவும் அரபியரும் அம்மோனியரும் அஸ்தோத்தியரும் கேட்ட பொழுது அவர்கள் மிகவும் எரிச்சலாகி எருசலேமின் மேல் யுத்தம் பண்ண எல்லோரும் ஏகமாய் வரவும் வேலையை தடுக்கவும் கட்டுப்பாடு பண்ணினார்கள். ஆனாலும் நாங்கள் எங்கள் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி அவர்கள் நிமித்தம் இரவும் பகலும் ஜாமம் காக்கிறவர்களை வைத்தோம். அப்பொழுது யூதா மனிதர், சுமைக்காரரின் பெலன் குறைந்து போகிறது, மண்மேடு மிச்சமாய் இருக்கிறது, நாங்கள் அலங்கத்தை கட்டக்கூடாது என்றார்கள். எங்கள் சத்துருக்களோ வென்றால் நாங்கள் அவர்கள் நடுவே வந்து அவர்களை கொன்று போடும் மட்டும் அவர்கள் அதை அறியாமலும் பாராமலும் இருக்க வேண்டும். இவ்விதமாய் அந்த வேலையை ஓய பண்ணுவோம் என்றார்கள். அதை அவர்கள் அண்டையில் குடியிருக்கிற யூதரும் பல இடங்களிலிருந்து எங்களிடத்திற்கு வந்து பத்து விசை எங்களுக்கு சொன்னார்கள். அப்பொழுது நான் அலங்கத்திற்கு பின்னாக இருக்கிற பள்ளமான இடங்களிலும் மேடுகளிலும் பட்டயங்களையும் ஈட்டிகளையும் வில்லுகளையும் பிடித்திருக்கிற ஜனங்களை குடும்பம் குடும்பமாக நிறுத்தினேன். அதை நான் பார்த்து எழும்பி பிரபுக்களையும் அதிகாரிகளையும் மற்ற ஜனங்களையும் நோக்கி, அவர்களுக்கு பயப்படாதிருங்கள். நீங்கள் மகத்துவமும் பயங்கரமுமான ஆண்டவரை நினைத்து உங்கள் சகோதரருக்காகவும் உங்கள் குமாரருக்காகவும் உங்கள் குமாரத்திகளுக்காகவும் உங்கள் மனைவிகளுக்காகவும் உங்கள் வீடுகளுக்காகவும் யுத்தம் பண்ணுங்கள் என்றேன். எங்களுக்கு செய்தி தெரிய வந்ததென்று தேவன் அவர்கள் ஆலோசனையை அபத்தமாக்கினார் என்றும் எங்கள் பகைஞர் கேட்ட பொழுது நாங்கள் எல்லோரும் அவரவர் தங்கள் வேலையை செய்ய அலங்கத்திற்கு திரும்பினோம். அன்று முதற்கொண்டு என் வேலைக்காரரில் பாதி பேர் வேலை செய்தார்கள். பாதி பேர் ஈட்டிகளையும் பரிசைகளையும் வில்லுகளையும் கவசங்களையும் பிடித்து நின்றார்கள். அதிகாரிகள் யூதா வம்சத்தார் எல்லோருக்கும் பின்னாக நின்றார்கள். அலங்கத்திலே கட்டுகிறவர்களும் சுமை சுமக்கிறவர்களும் சுமை ஏற்றுகிறவர்களும் அவரவர் ஒரு கையினாலே வேலை செய்து மறு கையினாலே ஆயுதம் பிடித்திருந்தார்கள். கட்டுகிறவர்கள் அவரவர் தங்கள் பட்டயத்தை தங்கள் இடுப்பிலே கட்டி கொண்டவர்களாய் வேலை செய்தார்கள். எக்காளம் ஊதுகிறவன் என் அண்டையிலே நின்றான். நான் பிரபுக்களையும் அதிகாரிகளையும் மற்ற ஜனங்களையும் நோக்கி, வேலை பெரிதும் விஸ்தாரமுமாய் இருக்கிறது. நாம் அலங்கத்தின் மேல் சிதறப்பட்டு ஒருவருக்கொருவர் தூரமாய் இருக்கிறோம். நீங்கள் எவ்விடத்திலே எக்காள சத்தத்தை கேட்கிறீர்களோ அவ்விடத்திலே வந்து எங்களோடு கூடுங்கள். நம்முடைய தேவன் நமக்காக யுத்தம் பண்ணுவார் என்றேன். இப்படியே நாங்கள் வேலை செய்து கொண்டிருந்தோம். அவர்களிலே பாதி பேர் கிழக்கு வெளுக்கும் நேரம் முதல் நட்சத்திரங்கள் காணும் மட்டும் ஈட்டிகளை பிடித்திருந்தார்கள். அக்காலத்திலே நான் ஜனங்களை பார்த்து, ராமாறு நமக்கு காவலுக்கும் பகல்மாறு வேலைக்கும் உதவ அவரவர் தங்கள் வேலைக்காரரோடு கூட எருசலேமிற்குள்ளே ராத்தங்க கடவர்கள் என்று சொல்லி, நானாகிலும் என் சகோதரராகிலும் என் வேலைக்காரராகிலும் என்னை பின்பற்றி காவல் காக்கிற சேவற்காரராகிலும் எங்கள் வஸ்திரங்களை களைந்து போடாதிருந்தோம். அவரவருக்கு ஆயுதமும் தண்ணீரும் இருந்தது.
பிரச்சனை வெளியிலிருந்து மட்டுமல்ல, உள்ளிருந்தும் வெடித்தது. கொடிய பஞ்சத்தின் நிமித்தம் யூதாவின் மனுஷர் தானியத்தை கடனாக வாங்கி இருந்தார்கள். நிலங்கள், தோட்டங்களை தங்கள் வாழ்வாதாரத்திற்காக சொந்த சகோதரர்களிடமே அடமானம் வைத்திருந்தார்கள். அரசருக்கு தீர்வை செலுத்த போதுமான பணம் இல்லாததால் தங்கள் குமாரர் குமாரத்திகளை கூட அடமானம் வைத்து மீட்க திராணியற்று இருந்தார்கள். இந்த கொடிய தரித்திரத்தின் மத்தியிலும் அவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தின் பணியை ஒதுக்காமல் அலங்கத்தை கட்ட முன்வந்தார்கள். இருந்தாலும் போதிய வருமானம் இல்லாததால் அவர்களுக்கு பணியை தொடர்வதில் சிரமம் இருந்தது. தங்கள் நிலையை குறித்து நெகேமியாவிடம் முறையிட்டார்கள். இதை கேட்ட நெகேமியா கொதித்தெழுந்தார். உடனடியாக சபையை கூடி வர செய்து அவர்களை நோக்கி, புறஜாதியாருக்கு விற்கப்பட்ட எங்கள் சகோதரராகிய யூதரை நாங்கள் எங்கள் சக்திக்கு தக்கதாய் மீட்டிருக்கையில் நீங்கள் திரும்ப உங்கள் சகோதரரை விற்கலாமா? இவர்கள் நமக்கு விலைப்பட்டு போகலாமா என்று கேட்ட பொழுது வாங்கியவர்கள் மௌனமாய் நின்றார்கள். வட்டியை விட்டுவிடும்படி கூறி அவரவர் உடைமைகளை அவரவருக்கே திரும்ப கொடுக்க ஆணையிட்டார். இதை நிறைவேற்றாதவனை தள்ளி வைக்கவும் கட்டளையிட்டார். அதற்கு அவர்கள் உடன்பட்டு ஆணையிட்டும் கொடுத்தார்கள். இப்படியாக எவ்வித சிரமமும் இன்றி தங்கள் அடமான பொருட்களை அவர்கள் திரும்ப பெற தேவன் உதவி செய்தார். நெகேமியா பனிரெண்டு வருட காலம் அதிபதியின் பொறுப்பில் இருந்தார். ஆனால் மற்ற அதிபதிகள் வாங்கிய படியை அவரோ அவரது சகோதரர்களோ ஜனங்களிடம் வாங்கவில்லை. இதற்கு முன்னிருந்தவர்கள் அப்பம், திராட்சை ரசம், நாற்பது சேக்கல் வெள்ளி ஆகியவைகளை படியாக மக்களிடமிருந்து பெற்றுக்கொண்டார்கள். நெகேமியாவோ ஒன்றையும் வாங்கவில்லை. ஒரு வயலை கூட வாங்கவில்லை. ஒப்பு உயர்வற்ற தலைவனாகவே விளங்கினார். அதே சமயம் அலங்கத்தின் வேலையில் தானும் இறங்கி ஓய்வின்றி உழைத்தார். இதை கீழ்காணும் வசனத்தின் மூலம் அறியலாம். நெகேமியா நாலாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம். நானாகிலும் என் சகோதரராகிலும் என் வேலைக்காரராகிலும் என்னை பின்பற்றி காவல் காக்கிற சேவகராகிலும் எங்கள் வஸ்திரங்களை களைந்து போடாதிருந்தோம். அவரவருக்கு ஆயுதமும் தண்ணீரும் இருந்தது. மேலும் யூதரும் மூப்பருமான நூற்றி ஐம்பது பேருக்கு தன் அருகில் வேலை பார்த்தவர்களுக்கும் தினமும் தானே உணவும் வழங்கினார். நாளொன்றுக்கு ஒரு காளையும் முதல் தரமான ஆறு ஆடுகளும் சமைக்கப்பட்டது. பட்சிகளும் சமைக்கப்பட்டன. பத்து நாளைக்கு ஒரு தரம் நானாவித திராட்சை ரசம் செலவழிந்தது. ஜனங்கள் பட்ட பாடு கடினமாயிருந்தபடியினால் அதிபதிகள் வாங்கும் படியை கூட நெகேமியா ஜனங்களிடமிருந்து வாங்கவில்லை.
இவ்விதமாய் அலங்கத்தின் வேலை பல தடைகளையும் தாண்டி வெகு நேர்த்தியாய் நடைபெற்றது. இதன் தொடர்ச்சியை பாகம் நான்கில் விரிவாக காணலாம். இது பைபிள் பிளானட் மருதோன்றி பூங்கொத்திற்காய் ஒலிக்கும் ஒரு காட்டு புறாவின் சத்தம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, மகிழ்ச்சி, ஷாலோம்.